ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். நாம இந்த வீடியோவில் பார்க்க போகும் ஆலயம் திருமங்கை ஆழ்வார் மலையில் அமைந்துள்ள திருமங்கை ஆழ்வார் கோயிலைத்தான் பார்க்க போகிறோம். இதாங்க திருநீர்மலை. பாருங்க, நீர்வண்ண பெருமாள். திருநீர்மலை அடிவாரத்திலிருந்து தான் நம்ம பயணத்தை ஆரம்பிக்க போகிறோம். வாங்க போகலாம். பக்கத்திலேயே வலது பக்கம் வந்து குளம் இருக்குது. இந்த மலையை சுற்றி போகிறோம். வலது பக்கமாக நம்ம திரும்பணும். அந்த கார் போதில் அந்த வலது பக்கமாக திரும்பணும். திரும்பிய உடனே இரண்டாவது வலது பக்கமாக நம்ம திரும்பணும். இது முதல் வலது பக்கம். இதாங்க இரண்டாவது வலது பக்கம். அந்த சிலை இருக்குங்க, அம்பேத்கர் சிலை. இந்த பக்கத்தில் நம்ம திரும்பணும். அதாவது திருநீர்மலையிலேருந்து கரெக்டாக 2 கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்குது இந்த திருமங்கை ஆழ்வார் மலை. இந்த 12 ஆழ்வார்களை கடைசி ஆழ்வாரான திருமங்கை ஆழ்வார் மலை தான் திருநீர்மலையிலேருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. வாங்க போகலாம். இந்த வலது பக்கத்தை திரும்பணும். க்ரெஷர் தான், எல்லாமே க்ரெஷர் தான். இங்கே கொஞ்சம் ரோடெல்லாம் கொஞ்சம் சரியில்லை, பார்த்து வாங்க. நானே பார்த்து தான் போனேன், பார்த்து வாங்க. ரொம்ப ரோடு மோசமாக இருக்குது, பாருங்கள். இன்னும் கொஞ்சம் தொலைவு தான். இந்த 12 ஆழ்வார்களை கடைசியான ஆழ்வார். அவர் ஒரு முறை திருநீர்மலையை சந்திக்க வரும்பொழுது இந்த மலையில் தான் தங்கிட்டார். இங்கிருந்து திருநீர்மலை நம்மளுக்கு பார்க்கலாம். கரெக்டாக அந்த உடைய வியூ பாயிண்ட் நம்மளுக்கு தெரியும். அழகான சூழ்நிலை தான் இருக்குது இந்த மலை. ரோடு மட்டும்தான் சரியில்லை. வாங்க போகலாம். இன்னும் கொஞ்சம் தொலைவு தான். இந்த பக்கம் இடது பக்கம் பாருங்கள், எவ்வளோ பெரிய பள்ளம் இருக்குதுன்னு பார்த்து தான் நம்ம போகணும். பாருங்கள், ரொம்ப பயங்கரமான பள்ளம். புழுதிகள் அதிகமாக இருக்குது, பார்த்து வாங்க. ஹெல்மெட் அணிஞ்சிக்கிட்டு வாங்க. நல்ல அனுபவமாக இருக்கும். இந்த சின்ன கோயிலை பார்க்குறதுக்கு, மலை மேலே இருக்கிற பார்க்குறதுக்கு நல்ல அனுபவம் நம்மளுக்கு கிடைக்கும். பாருங்கள், எவ்வளோ பள்ளம் பாருங்கள். இந்த வியூவில் உங்களுக்கு சரியாக தெரியல, நீங்கள் வந்து பார்த்து நேரில் பார்த்த பிறகு பாருங்கள், ரொம்ப பயங்கரமாக இருக்குது. பார்த்து வாங்க.
இன்னும் கொஞ்சம் தொலைவு தாங்க, வந்துட்டோம். கிட்ட தான் இருக்குது, பாருங்க. ரோடு தான் ரொம்ப மோசமாக இருக்குது, பார்த்து வாங்க. பாருங்கள், வலது பக்கம் பாருங்கள், அந்த சின்ன மலையை பாருங்கள். அந்த மலை தாங்க. வாங்க போகலாம். இங்கேருந்து நான் 300 மீட்டர் இருக்கும், பார்த்து வாங்க. வந்துட்டேங்க. நான் எந்த ஆலயத்துக்கு போனாலும் இந்த பைக்கில் தான் போகுவேன். பாருங்கள், இந்த பிளாட்டினா பைக் தான். நான் இது வரைக்கும் 650 கோயில்கிட்ட போயிருக்கேன். இந்த பைக் தான் நம்மளுக்கு சிறந்த வாகனமாகவும் இருக்குது. வாங்க மலையில் ஏறலாம். முதல்ல கற்களாக இருக்கும், பார்த்து ஏறணும். இரண்டு பக்கமும் பாருங்கள் பள்ளம், உஷாராக பார்த்து வாங்க. வலது பக்கம் பள்ளம், பெரிய பள்ளம். இடது பக்கமும் அதே மாதிரி பள்ளம். ஸ்பாட் ரொம்ப நல்லா இருக்குது, ஆனால் பயங்கரமாக இருக்குது, பார்த்து வாங்க. கிட்ட கிட்ட போயிடாதீங்க. நானே கொஞ்ச நேரத்தில் பயந்துட்டேன், அவ்வளோ பெரிய பள்ளம். பாருங்கள், ஓம் நமோ நாராயணா. கீழே சின்ன அடித்தளத்தில் திருமங்கை ஆழ்வார், மங்கையாக குமுதவள்ளியும் நீலனாக ஆழ்வாரும் கீழே பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. பாருங்கள், அழகாக இருக்குது. வாங்க படியில் ஏறலாம். சுமார் ஒரு 50-45 படி தான் இருக்குது. அதெல்லாம் பயமே இல்லை, நம்ம ஏறலாம். பார்க்கலாம், உஷாராக வாங்க, நல்லாயிருக்கும். வியூ பாயிண்ட்டு நல்லா இருக்குது. இங்கேருந்து நம்ம திருநீர்மலையும் பார்க்கலாம். அவ்வளோ பிரம்மியமாக இருக்குது. பாருங்கள், அந்த எவ்வளோ பெரிய பள்ளம் எடுத்து வச்சுருக்காங்க பாருங்கள். கடல் போல் காட்சி அளிக்கிறது. மலையும் அந்த இதுவும் பார்க்குறதுக்கு பிரகாசமாக இருக்குது. பயமும் கொஞ்சம் கூட இருக்குது. வாங்க ஏறலாம். இன்னும் கொஞ்சம் படிக்கட்டு தான், இன்னும் ஒரு 20. அவங்க பாருங்கள், இங்கேருந்து திருநீர்மலையுடைய வியூ பாயிண்ட்டை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. இங்கேயே தங்கிட்டாராம் 6 மாதமாக. சுற்றி தண்ணி இருந்ததுனால தரிசிக்க முடியல. 6 மாதம் தரிசனம் கிடச்சிருக்கு. இதனால தான் அந்த பெருமாளுக்கு நீர்வண்ண பெருமாள் என்ற பெயரும் பெற்றிருக்கு. மேலே ஏறலாம் வாங்க. வாங்க, திருமங்கை ஆழ்வானுடைய சன்னதிக்கு கிட்ட நெருங்கிட்டேன் பாருங்க, பார்த்து வாங்க. இந்த மலை சென்னையில் திருநீர்மலைக்கு அருகில் உள்ளது. இது மலை மீது அமைந்துள்ள ஒரு சிறிய கோவில். திருமங்கை ஆழ்வார் 12 ஆழ்வார்களில் கடைசியான ஆழ்வார். இவர் மயிலாடுதுறை மாவட்டத்தில் அமைந்துள்ள திரு குறையலூர் என்ற கிராமத்தில் பிறந்திருந்தார். இவருடைய குரு பூஜை கார்த்திகை மாதம் கார்த்திகை நட்சத்திரத்தில் நடைபெறுகிறது. இவர் 8ஆம் நூற்றாண்டை சார்ந்தவர். இவரின் பெயர் நீலன். இவர் ஒரு படைத்தளபதியாக விளங்கியவர். தேவலோக பெண் குமுதவல்லியை மணக்க விரும்பினார். அவர் தினமும் 1008 வைணவர்களுக்கு உணவு அளிக்க வேண்டும் என்ற நிபந்தனையும் அளித்தார். அதை ஏற்று அவரும் தினமும் உணவு அளிக்க தான் வைத்திருந்த செல்வங்கள் அனைத்தும் குறைய ஆரம்பித்து, இதை கண்ட பெருமாள் அவருக்கு ஓம் நமோ நாராயணா என்ற எட்டெழுத்து மந்திரத்தை அளித்து இன்று முதல் தேவலோக மங்கையை மணந்து கொண்டு தொண்டு ஆற்றியதால் திருமங்கை ஆழ்வார் என போற்றப்படுவார். திருமங்கை ஆழ்வார் ஒரு முறை சென்னை அருகே உள்ள திருநீர்மலை பெருமாளை தரிசிக்க இந்த இடத்திற்கு வந்தபொழுது மலையைச் சுற்றி தண்ணீர் இருந்தது. அவரால் தண்ணீரை கடக்க முடியவில்லை. இருப்பினும் அவர் காத்திருந்து சுவாமியை தரிசிக்க முடிவு செய்தார். கோவிலுக்கு எதிரே உள்ள மற்றொரு மலையில் அவர் தங்கினார். நாட்கள் நகர்ந்தன, ஆனால் தண்ணீர் குறையவே இல்லை. 6 மாத காத்திருப்பிற்கு பிறகு தண்ணீர் அனைத்தும் வடிந்து அவர் மலையின் மீது ஏறி பெருமாளை வணங்கினார். திருமங்கையாழ்வார் தங்கிய இடம் இப்பொழுது திருமங்கை ஆழ்வார் மலை என்று அழைக்கப்படுகிறது. திருநீர்மலையைச் சுற்றி நீர் இருந்ததால் இந்த பெருமாளுக்கு நீர்வண்ண பெருமாள் என்று பெயர் பெற்றது. பெருமாளினுடைய 108 திருப்பதிகளில் திருமங்கை ஆழ்வார் தனியாக சென்று 46 கோவில்களையும் மற்ற ஆழ்வார்களுடன் சேர்ந்து 36 கோவில்களையும் என மொத்தம் 82 கோவில்களை மங்களாசாசனம் செய்துள்ளார். 12 ஆழ்வார்களில் இவர்தான் அதிக பெருமாள் திருத்தலங்களை மங்களாசாசனம் செய்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இதுதான் இந்த மலையினுடைய தல பெருமையிலும் தல வரலாறாகும். இது போன்ற ஆன்மீக பதிவுகளை பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பிடித்திருந்தால் லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.